ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். ஜாதகப்படி தோற்றாலும் ஜெயிப்பது ஷேர் மார்க்கெட்டில் மட்டுமே. நான் இந்த பதிவில் இந்த ஷேர் மார்க்கெட்டை பற்றின சில விஷயங்கள் பேசியிருக்கேன். இதில் இந்த இப்போ நம்ம வந்து ஷேர் மார்க்கெட் எடுத்துக்கிட்டோம்னா பெரும்பாலும் ஷேர் மார்க்கெட்டில் எல்லாரும் தோத்துடுறாங்க, அதில் வந்து ஜெயிக்க முடியல அப்படின்னு தான் எல்லோரும் சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இதில் பணத்தை பெரிய அளவில் லாஸ் பண்ணிடுறாங்க. இந்த லாஸை வந்து ஷேர் மார்க்கெட்டு அப்படிங்கிற பேரில் தான் இவங்க சொல்கிறாங்க. உண்மையிலே ஷேர் மார்க்கெட்டில் யாருமே தோக்க முடியாது. ஷேர் மார்க்கெட்டோட அமைப்பு அப்படி. ஆனால் இந்த ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுறவங்க இவங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டை பற்றி தெரியாமல் ஷேர் மார்க்கெட்டில் இவங்க வந்து பேராசைப்பட்டு ஷேர் மார்க்கெட்டில் நிறைய பணத்தை லாஸ் பண்ணிவிட்டு ஷேர் மார்க்கெட்டு மேலே பழிய சொல்கிறாங்க. உண்மையிலே ஷேர் மார்க்கெட்டு அந்த மாதிரி கிடையாது. ஷேர் மார்க்கெட்டுங்கிறது ஒரு பிஸ்னஸ். அதை வந்து இவங்க எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னா ஒரு கேம்பிளிங் மாதிரி பயன்படுத்துகிறாங்க. கேமில் வந்து ஜெயிக்கிற மாதிரி ஒரு ரூபா பந்தயம் வச்சு நூறுரூபா சம்பாதிக்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அது மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். ஷேர் மார்க்கெட்டுங்கிறது ஒரு அப்பட்டமான ஒரு பிஸ்னஸ். அது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தஞ்சில் தொடங்கி கிட்டத்தட்ட இப்போ நூற்றி ஐம்பது வருஷமாக அந்த பிஸ்னஸ் இருக்குன்னா அது ஒரு வியாபாரமாக இருக்கிறதுனால தான். அது கேம்பிளிங்காக இருந்திருந்தால் இவ்வளோ பப்ளிக்காக இருக்க இருக்க முடியாது. அதில் ஈடுபடுறவங்களும் பெரிய மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் தான் அதில் ஈடுபடுறாங்க. ஆனால் இதில் இந்த நடுத்தர வர்க்கமாக இருக்கிறவங்க, பேராசைப்படுறவங்க, தானும் கோடீஸ்வரனாக ஆகணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த ஷேர் மார்க்கெட்டில் போய் தவறாக இவங்க ஈடுபட்டு அதில் தோற்றுட்டு அதுக்கப்புறம் இவங்களுடைய வழிமுறை நூறு சதவீதம் தவறாக வச்சுக்கிட்டு இவங்க ஷேர் மார்க்கெட்டு மேலே பழிய சொல்கிறாங்க. ஷேர் மார்க்கெட்டுங்கிறது அப்படி கிடையவே கிடையாது. ஷேர் மார்க்கெட்டில் ஷேர் மார்க்கெட் இப்போ வந்து ஒரு ஷேர் வாங்கிட்டால் அந்த ஷேரு விலை ஏறிடுச்சுன்னா லாபம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு சிம்பிள் வந்து காளை கொடுத்துருப்பாங்க, புல். ஆனால் எல்லோரும் ஷேர் வாங்கிட்டு அது ஏறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஏறுனா தான் அதில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த காளை சின்னத்துக்கு தான் மதிப்பு கொடுக்குறாங்க. காளையோட ஆதிக்கம் இருந்தால் ஷேர்மார்கெட் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே, ஏன் ஷேர் மார்க்கெட்டில் பெரிய ஜாம்பவான்னு சொல்லிக்கிறவங்க கூட அதை தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்த வரையும் ஷேர் மார்க்கெட்டில் கரடி தான் ஒரு லாபத்தை கொடுக்குற ஒரு சிம்பல். கரடி தான், கரடியை நம்பினவங்க தான் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள். ஷேர் மார்க்கெட்டில் உலக அளவில் அதிகமாக ஜெயித்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கரடி சிம்பல் வந்தப்போ தான். எப்பெல்லாம் வந்து ஷேர் மார்க்கெட்டு டவுன் ஆகுதோ அப்பெல்லாம் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதில் ஏன் இதை நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஷேர் மார்க்கெட்டில் ஒரு ஷேரை நம்ம வாங்குறது பை பண்ணுறது மட்டும் கிடையாது, அதில் செல் ஆப்ஷனும் இருக்குது, செல் பண்ணலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா செல் ஆப்ஷனில் ஜெயித்தவங்க தான் இந்த ஷேர் மார்க்கெட்டில் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள். கோடீஸ்வரங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் சம்பாரித்தவங்க. எப்பெல்லாம் வந்து ஷேர் மார்க்கெட்டு டவுன் ஆகுதோ அப்போ தான் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள்லாம் உருவாகுறாங்க. ஆனால் ஷேர் மார்க்கெட்டு வீழ்ச்சி, பங்கு சந்தை வீழ்ச்சி அப்படின்னு போட்டவுடனே எல்லாம் பயப்படுறாங்க. ஷேர் மார்க்கெட்டு கவுந்துருச்சு, ஷேர் மார்க்கெட்டில் நான் பணம் போட்டிருந்தேன், எல்லா பணமும் போயிடுச்சு அப்படின்னு எல்லாரும் புலம்புறாங்க. அதில் ரெண்டு ஆப்ஷன், ரெண்டு வழியும் இருக்குது. அதை தான் அதுக்கு தான் நான் இந்த தலைப்பில் நம்ம ஜாதகப்படி தோத்தாலும் இதில் வந்து ஷேர் மார்க்கெட்டில் மட்டும்தான் இந்த ஆப்ஷன் இருக்குது. அதாவது செல் பண்ணி ஜெயிக்கலாம், தோத்தாலும் ஜெயிக்கலாம். தோல்வியோட சின்னம் தான் கரடின்னு வைக்கிறாங்க ஷேர் மார்க்கெட்டில். அதுதான் பல பேருக்கு வெற்றியை கொடுத்துருக்குங்கிற உண்மை யாருக்கும் தெரியறதில்ல. ஏன்னா எப்பெல்லாம் வந்து ஷேர் மார்க்கெட்டு டவுன் ஆகுதோ அப்போ தான் வந்து ஷேர் மார்க்கெட்டு மூலமாக கோடீஸ்வரர்கள் ஆகிறதெல்லாம் நிறைய இருக்காங்க. சரி, இப்படி இருக்கிறது வந்து சாதாரணமாக எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கையில் எப்படி ஷேர் மார்க்கெட்டில் லாஸ் ஆகி நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய தவறான வழிமுறை வழிமுறை தான். ஏன்னா ஷேர் மார்க்கெட்டோட அடிப்படை விதிகள்லாம் யாருக்குமே புரியறதில்ல. ஒரே ஒரு விஷயந்தான் அவங்களுக்கு தெரியுது, பணம் போட்டு பணத்தை வந்து கோடி கோடியாக சம்பாரிச்சிடலாம். இப்போ ஒரு லட்ச ரூபா போட்டால் ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கலாம் அப்படி தான் நினைக்கிறாங்க. இதில் முடியவே முடியாது. அப்படி எந்த பிஸ்னஸ்லேயும் நீங்கள் சம்பாதிக்கவே முடியாது. ஒரு மிகப்பெரிய நிறுவனங்கள் கூட கம்பெனியோ ஒரு ஹோட்டலோ ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணால் கூட அவங்களுக்கு வந்து பர்சன்டேஜ் வச்சுருப்பாங்க.
டூ பர்சன்ட் த்ரீ பர்சன்ட் இப்படி தான் வச்சு ஜெயிக்க முடியும். அது மாதிரி வச்சு தான் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் வரவங்க நிறைய பணத்தை இழக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பத்தாயிரமோ ஒரு லட்சமோ போட்டு வருவாங்க, அதில் லாஸ் ஆயிடுவாங்க. அதுக்கடுத்து வேறு எப்படியாவது அதில் ஜெயிச்சிடணும் அப்படின்ட்டு இன்னும் ஒரு ஒரு லட்சம் போடுவாங்க, அதுலேயும் தோற்றுருவாங்க. இப்படியே ஏகப்பட்ட கடனெல்லாம் வாங்கி தோற்றுருவாங்க. இது அவங்களுடைய அடிப்படையான தவறு. ஷேர் மார்க்கெட்டில் வரணுன்னா உண்மையிலே அவங்களுக்கு குறைஞ்சது ஒரு அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரையும் சொந்த பணமாக இருக்கணும். கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கி இந்த ஷேர் மார்க்கெட்டில் வந்தாங்கன்னாவே அவங்க தோற்றுருவாங்க. ஏன்னா அவங்க மனநிலை வந்து ஒரு கண்ட்ரோலில் இருக்காது. கடனை பற்றி யோசிக்கையில் எதை வேணாலும் செய்ய தோணும். அப்போ இதில் ஈஸியாக தோற்றுருவாங்க. இது வந்து ஒரு கண்ட்ரோலாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஷேர் மார்க்கெட் வந்து ஒத்து வரும். அதனால தான் நூற்றி ஐம்பது வருஷமாக ஷேர் மார்க்கெட்டு இன்றைக்கி நிலையாக அந்த பிஸ்னஸ் இருக்கிறதுக்கான காரணம். இது வந்து இதுலேயே இந்த பிஸ்னஸ்லேயே இருக்கிறவங்களே நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்லை. அப்பப்போ கிடைக்கிற பணத்தெல்லாம் கொண்டு வந்து ஷேர் மார்க்கெட்டில் தவறாக இவங்க செய்கிற தவறில் விட்டுட்டு மொத்தமாக ஷேர் மார்க்கெட்டு மேலே தவறுன்னு சொல்லிடுவாங்க. ஷேர் மார்க்கெட்டு கரெக்டாக தான் போயிட்டுருக்கோம், அதோட கடமை கரெக்டாக தான் செஞ்சிகிட்ருக்கோம். விஷயம் தெரியாமல் ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கணும், நூறு கோடி ரூபா சம்பாதிக்கணும்னு வரவங்க சம்பாதிக்கலாம். அதற்கான தகுதியும் தரமும் அவங்கள்ட்ட இருக்கணும். அதெல்லாம் இல்லைன்னா இதில் தோற்றுருவாங்க. அதே போல் ஜாதக ரீதியாக நம்ம பார்க்கும்போது புதன் திசை, குரு திசை, சனி திசை, ராகு திசை, இந்த நாலு திசையும் இருக்க இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு நாலேஜ் உள்ளவங்க கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. இந்த நாலு திசையும் நடக்கிறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடாதீங்க, நீங்கள் தோற்றுருவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அது கரெக்டு தான். ஷேர் மார்க்கெட்டில் இப்போ சனி திசை நடந்தால் நேர்மையான முறையில் இருக்கணும். சனி பகவான் வந்து நேர்மையை குறிக்கிறவர். ஷேர் மார்க்கெட்டில் வந்து லாபத்தை விரும்பி ஈடுபடுறவங்க அப்போ தவறான வழியில் போய் ஏதாவது ஒரு பேராசைப்பட்டு தோக்கிறதுக்கு வழி இருக்குது. அது சனி திசை காட்டிடும். குரு திசையும் அப்படி தான். குருங்கிறவர் சரியான ஒரு நேர்மையான வழியை கடைப்பிடிக்கிறவர். அதுக்கு நேர்மாறாக இவங்க வந்து ஏதாவது பொய் சொல்லி கடன் வாங்கி ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டு பேராசைப்படுவது, இதெல்லாம் குருக்கு ஒத்து வராத ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது அங்கேயும் லாஸ் ஆயிடுவாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா ராகு திசை மிக மிக பிரம்மாண்டமான கனவுகள்லாம் வரும். இந்த மாதிரி ஆசைகளை உருவாக்கி மிகப்பெரிய அளவுக்கு விரயங்களை உருவாக்கக்கூடிய ஒரு இது, இருக்கிற சொத்தெல்லாம் அழிக்கக்கூடிய ஒரு திசையாக இந்த மாதிரி உருவாக்கும். இதே போல் புதன் திசைங்கிறது கடனை உருவாக்கக்கூடிய ஒரு திசை. இந்த புதன் திசை வரும்போதும் ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து கடன் வந்து வரணுங்கிற க வழி ஏற்கனவே இருக்கும். புதன் வந்தாவே கடன் கொடுத்துருவார். அப்படி இருக்கையில் அந்த நேரத்தில் ஷேர் மார்க்கெட் அப்படிங்கையிலே மிகப்பெரிய அளவுக்கு ஷேர் மார்க்கெட்டில் லாஸ் ஆகி அதன் மூலமாக பெரிய கடன்கள்லாம் உருவாகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். ஆனால் இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஷேர் மார்க்கெட்டில் தெளிவாக ஷேர் மார்க்கெட்டை பற்றி தெரிஞ்சால் இந்த நாலு திசை வந்தாலுமே ஜெயிக்கலாம். ஏன்னா இந்த நாலு திசையிலையும் ஷேரை வந்து வாங்கக்கூடாது, விற்கலாம். விற்கிற ஆப்ஷன்லேயே போயிட்டே இருக்கணும். அது செய்கிறதுக்கான திறமை ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுறவங்களுக்கு இருக்கணும். சரி, அந்த திறமை எப்படி வரும் அப்படின்னா, இப்போ நிறைய ஷேர் மார்க்கெட்டை பற்றி ட்ரைனிங்கு பயிற்சி வகுப்புலாம் கொடுக்குறாங்க. நீங்கள் அங்கே போகவே கூடாது. அந்த பயிற்சி வகுப்புங்கிறது அவங்க வந்து உங்கள் ஆசையை தூண்டுவாங்க. உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணலான்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நடக்கவே நடக்காது. நான் அந்த பயிற்சி நிறுவனம் நடத்துகிறவங்களுக்கு எதிராக பேசலை, ஆனால் ஏமாத்துறவங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த ஏமாத்துறதுல தான் அதிகம் பேர் இருக்குது. அப்புறம் அங்கே போனால் சாஃப்ட்வேர் வாங்குங்க, நாங்கள் இதை செஞ்சுருவோம்பாங்க. அந்த சாஃப்ட்வேர் விற்கிறவங்களே ஏன் விற்கிறாங்க? அவங்களே ஷேர் மார்க்கெட்டில் அந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்தி கோடி கோடியாக சம்பாதிக்கலாமே. அந்த சாஃப்ட்வேர்னால் எதுவுமே முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சு தான் அதை விற்கிறாங்க. இப்படி ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடணும்னு நினைக்கிறவங்க இந்த பயிற்சி நிறுவனத்தில் போயிட்டு ஆரம்பத்திலே அவங்களுக்கு ஒரு அபசகுணம் மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திக்கும் போதே அவங்களுக்கு ஷேர் மார்க்கெட்னால் ஒரு சரியில்லாத ஒரு வழி அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. அது கிடையாது. நீங்கள் போனது தான் தவறு. அங்கே அங்கே போனால் அவங்க தவறான வழியை தான் காட்டுவாங்க. பணம் சம்பாதிக்க எதை வேணாலும் பேசுவாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அங்கே போயிட்டு நீங்கள் ஷேர் மார்க்கெட்டை பற்றி இப்படி தவறாக நினைக்கிறது தான் உங்கள் தவறு. இதுக்கு என்னென்னா, குறைந்த அளவுக்கு நீங்கள் பணத்தை, அது ஒரு பத்தாயிரரூபாய் இருபதாயிரரூபாய் வச்சு ஒரு ஷேர் மார்க்கெட்டை எப்படி பண்ணுறதுங்கிறது நீங்களே ஓனாக ஒரு சாஃப்ட்வேரை வச்சு, அதாவது அந்த ஷேர் மார்க்கெட் சம்மந்தமான ஒரு டூலை வச்சு கம்ப்யூட்டரில் நீங்களே கற்றுக்கலாம். அதில் சின்ன சின்னதாக பார்க்கலாம், அதில் என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். அந்த கவனிக்கிற மைண்டு உங்களுக்கு திறமை இருந்தால் நிச்சயமாக என்றைக்காவது ஒரு நாள் ஒரு கோடி இல்லை நூறு கோடி சம்பாதிக்கவும் உங்களால் முடியும். அதுதான் ஷேர் மார்க்கெட்டில் உள்ள ரகசியம். ஷேர் மார்க்கெட்டை பற்றி நீங்களாக புரிஞ்சுக்கிட்டால் தான் வரும், சரியாக வரும். அடுத்தவங்க கற்றுக் கொடுத்து உங்களுக்கு வரவே வராது. அதே போல் இந்த திசாபுத்திகள் சரியில்லாதவங்க கடன் வாங்கி ஈடுபடுறாங்க. அது ஷேர் மார்க்கெட்டுக்கு எதிரான ஒரு விஷயம். ஷேர் மார்க்கெட்டுங்கிறது எப்படின்னா, நீங்கள் ஒரு ஷேரை வாங்கும்போது தங்கம் விலைக்கு வாங்குவீங்க, அது தகரம் விலைக்கு தான் அப்புறம் போகும். இரும்பு விலை பித்தளை விலை மாதிரி போகும். ஏன்னா ஒரு தங்கத்தை நேரடியாக வாங்கினா அந்த தங்கம் உங்கள்கிட்ட இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் அப்படி இல்லை. தங்கம் விலையை தான் சொல்கிறேன் நான். கமாடிட்டின்னு ஒன்று இருக்குது, அதில் தங்கம் எல்லாமே இருக்குது, காப்பர் எல்லாமே இருக்குது. அதை சொல்லலை, அதை புரிஞ்சுக்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஏன்னா நான் வந்து தங்கத்தை சொல்லலை, தங்கங்கிற விலையை சொல்கிறேன். தங்கம் அளவுக்கு வந்து விலை இருக்கும் நீங்கள் வாங்கும்போது ஷேரு. அதை வாங்கின பிறகு அது சாதாரணமாக இரும்பு விலை பித்தளை விலைக்கு போகும். ஆனால் நல்ல யோகம் இருக்கவங்களுக்கு இரும்பு பித்தளை விலைக்கு வாங்கின ஷேர் வந்து தங்கம் விலைக்கு போகும். இதெல்லாம் அனுபவ ரீதியாக தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதே போல் இந்த ஷேர் மார்க்கெட்டை பற்றி யார் குறை சொன்னாலும் அதை நீங்கள் ஏற்றுக்காதீங்க. ஏன்னா ஷேர் மார்க்கெட்டில் அதில் நிச்சயமாக நல்ல விஷயங்கள் இருக்குது, உண்மையான விஷயங்கள் இருக்குது. அதை நீங்களாக ஓனாக தான் புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டு முதல் படி கடன் வாங்கி எதையும் செய்யக்கூடாது. எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் கடன் வாங்கி செய்யும்போது பிரச்சனைகளை வந்து நீங்கள் அதிகம் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் ஷேர் மார்க்கெட்டில் மொத்தமாக உள்ள பிரச்சனைகளை பூரா சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் ஷேர் மார்க்கெட்டில் வந்து கடனை வாங்கி ஈடுபடாதீங்க. அதே போல் ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னா, பல பேருக்கு நான் செஞ்சு தரேன்னு சொல்லி ஷேர் மார்க்கெட்டில் ஆஃபீஸ் வச்சுக்கிட்டு நிறைய பேர்ட்ட பணம் வசூல் பண்ணி அதுலேயும் இழப்பு, அவங்களும் இழந்து பொதுமக்களுக்கும் இழப்பீடை ஏற்படுத்திடுறாங்க. இதெல்லாம் வந்து செய்யவே கூடாது. ஷேர் மார்க்கெட்டுக்கு வந்து தனி மனிதனாக செய்யணும். ஒருத்தருக்கு அவரே பண்ணிக்கணும். அந்த லாஸ் வந்து கெயினை வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். அப்போ அவருக்கு லாஸே வராது. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது ஷேர் மார்க்கெட்டை பற்றி. ஏன்னா ஷேர் மார்க்கெட்டில் மட்டும்தான் விற்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, வாங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எந்த பக்கம் போனாலும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற ஒரு நல்ல ஒரு துறையை வந்து சாதாரணமாக குறை சொல்லிடுறாங்க. இது வந்து அவங்களுடைய தவறான புரிதல் தான். ஷேர் மார்க்கெட்டில் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக உருவாக முடியும். ஆனால் பேராசை இருக்கக்கூடாது, பதட்டப்படக்கூடாது, பொறுமை நிதானம் தேவை. இதை வந்து தெரிஞ்சுக்கணுன்னா சொந்தமாக ஈடுபடணும். அடுத்தவங்களை நம்பி ஷேர் மார்க்கெட்டில் எந்த ஒரு ஈடுபாடும் காட்டவே கூடாது. அப்படி காட்டினா மிகப்பெரிய லாஸை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சாதாரணமாக இருந்தவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரனாக ஆகிறதும், மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருந்தவங்க அடையாளம் தெரியாமல் மிக சாதாரண நிலைக்கு வரதும் இந்த ஷேர் மார்க்கெட்டில். இதுக்கு காரணம் அந்த மனிதரோட செயல்பாடு தான். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.